ானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ரனிவர்த்தி அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்கார் வக்கரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோன்னாலே முழு சுபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவகுருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிரா எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோடு போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமானால் தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் என்ன குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல உள்ள அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒம்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போகிறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருவை எவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் அவர் அதி அதிபதியாக ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தா தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்காமையே நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய இயல்பு அதனால தான் குரு பார்க்க கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத பலப்படும்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அதை தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவினுடைய அருள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பீடத்தை அலங்கரிக்க முடியும் அமைச்சர்கள் அது தவிர வந்து கல்வியாளர்கள் கல்வியாளர்கள்னு சொல்லும்போது சொல்லிக் கொடுக்குற டீச்சர் ப்ரொஃபஸர்ஸு அது தவிர வந்து கோல்ட் ஸ்மித்து அதை தவிர பார்த்தோன்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பேங்கிங் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா கேஷியர்ஸு அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவ ரொம்பவும் பெரிய விசேஷம் குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தோன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு தன சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால் வந்து பார்த்த இல்லையானால் குரு அந்த புத்திர காரகஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரேயானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியையோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்க அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போது குரு பார்த்தீர்களேனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் ச தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரமும் இது இல்லைன்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாது அப்படின்ற குரு காயத்ரி மந்திரத்தையும் அதை தவிர பார்த்த ஏன்னால் குரு தேவாய வித்மகி பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோத அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலேனால் குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்ச மஞ்சள் மஞ்சள் கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலேனால் மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பற்றி சொல்லும்போது சொல்லிகிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில் மூக்கு கடலை சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணமுடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால் பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அது தவிர புத்திர ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலையுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஏன்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரை எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டும் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றதை பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நினச்சென்று ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பாள் துலாத்தில் இருப்பாள் அதனால் வந்து ஆனாலும் இது விருச்சிகத்தில் இருப்பாள் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் காலரை முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்த ஒரு வாதத்திலிருந்து அடுத்த வாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் கடகம் புனர்பூசம் பூசம் ஆ இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த குரு வக்ர நிவர்த்தி அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் வருது இவ்வளவு நாளாக வக்ரத்தில் குரு இருந்தார் ஒரு நூற்றி இருபது நாடாக உங்களை படாத பாடப்படுத்தியிருப்பார் அஷ்டமத்தில் சனி பதினொன்றாம் இடத்துல குரு நல்லது பண்ணுவார் நினச்ச நேரத்தில் உங்களுக்கு பெரிய அதாவது நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் போய் உங்களுடைய பிரச்சனைகளை மேலும் அதிகப்படுத்தி பண வரவு எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணியிருப்பார் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதி அவர் வந்து பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார் அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பாக்யஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு அவர் வந்து பதினொன்றாம் வீட்லேயும் பதினொன்றாம் அதிபதி வந்து ஒன்பதாம் வீட்லேயும் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் வருது ஒம்பது பதினொன்று பரிவர்த்தனை யார்தன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இன்னும் அதாவது இவ்வளவு நாளாக காத்துன்றிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் தொழிலில் வரப்போகிறது ஏன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தான அதிபதியே வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் மூத்த சகோதரர்களால் பெரிய ஏற்றம் சகோதர சகோதரிகளால் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய அதாவது பார்த்தேன்னா இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் நிச்சயமாக வரும் தடைகள் வந்தாலும் தடைகளை தாண்டி வெற்றிகளை குவிக்கக்கூடிய அளவிற்கு குரு பகவான் இந்த ஒரு தொண்ணூறு நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு பதினொன்றாம் இருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுக்கு ஆட்சி பெற்றதற்கு சமம் அதனால் பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெறுறதுனாலையும் ராகுவோடு சம்மந்தப்படுறதுனாலையும் ராகுவும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் ராகு அதீதமான விஷயங்கள் பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருக்க முடியாத அளவுக்கு பெரிய ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகிறது வேலை இல்லாதவர்களுக்கு திடீர் வேலை கிடைக்கும் அதுவும் இவ்வளவு நாள் வாங்கின விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் அதாவது பசங்க இந்த எக்ஸாம் அதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் மாஸ்டர் டிகிரிஸ் எக்ஸாமுக்கு பார்த்துட்டு இருந்தது ஏன்னால் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்குது அதாவது ஜோதிட சொல்லில் சொல்லக்கூடியது வந்து ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லுவாள் ஆனால் இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமானம் அதனால் நல்ல யோகத்தை உங்களுக்கு பெரிய பாகியத்தை அருளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது உங்கள் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம் தந்தையின் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி காலகட்டத்தில் குரு பகவானின் பார்வையான அஞ்சு ஏழு ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியிலையும் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய ருச்சிகத்திலையும் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்திலையும் வளருது இதன் மூலியமாக பார்த்தோம்னா திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணமாகியும் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு மூணாம் இடத்தை வந்து குரு பார்க்குறார் நாளாக வந்து முயற்சிகளில் சிறு சிறு தொய்வு ஏற்படக்கூடிய காரணங்களாக இருந்திருக்கும் ஏன்னா கேதுவும் மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் சற்று பின்னடைவை கொடுத்தே அவர் வெற்றியை கொடுப்பார் இப்போ குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால எழுத்துப் பணியில் இருக்கவங்க ஆர் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க வேளாண்மை பண்றவங்க பயிர் பண்றவங்க அது தவிர ஆட்டோ ரிக்ஷா வேகமாக உணவு பதார்த்தங்கள் எடுத்து கொண்டு செல்லக்கூடிய இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ இந்த மாதிரி இதில் வேலை செய்கிறவங்க அது தவிர வந்து பால் பதினெடு வியாபாரம் பால் வியாபாரம் தண்ணீர் வியாபாரம் இதெல்லாம் வந்து அமோகமான ஏற்றத்தை கொடுத்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்க போகிறது அது தவிர பார்த்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு அஞ்சாம் மடத்தை குரு பகவான் பார்க்குறது பெரிய விசேஷம் ஏன்னா புத்திரக்காரகன் சொல்லக்கூடியவரே புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு இதனால் இவ்வளோ நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எதிர்பாலனத்தவர் மூலியமாக வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் ஏற்கனவே எளிதான அதாவது பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அதை தவிர நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் போய் சேவிச்சுட்டு வர்றதும் இல்லைன்னா நவகிரகத்தில் இருக்கிற குருவை போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மூணு நெய் விளக்கு போட்டுட்டு வர்றதன் மூலியமாகும் மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுக்குறதன் மூலியமாகும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும் உங்களுக்கு பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலம் மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திருமண பாக்கியம் கொடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் எழுத்துப்பணி அது தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு அது தவிர பார்த்த இடையானால் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு குழந்தை பிராப்தி இவ்வளவு நாள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக இருக்கும் பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக அதிகமாக அதிகமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் மாணவர்களுக்கு ஏற்படும் தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டம் வேலையின் மூலியமாக இன்க்ரி இருக்கக்கூடிய வேலையில் ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு குருவின் நல்ல ஒரு ஏற்றம் இருந்தால் சனி எட்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகளையும் உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு அதனால் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு இந்த குருவினுடைய வக்கர நிவர்த்தி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்